எங்களுடைய ஆட்சிகளை பொறுத்த வரைக்கும் முடிந்த அளவுக்கு அவருடைய பிரச்சனைகள் நாங்கள் தீர்த்து வந்தோம். இங்கே கூட பேசினீர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எப்படி இருந்தது, தற்போது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எப்படி இருக்கின்றது என்பதையெல்லாம் ஒப்பிட்டு இங்கே தன்னுடைய கருத்துக்களை பதிவு வைத்தீர்கள். இதிலிருந்தே உங்களுக்கு தெரியும் எந்த ஆட்சி சிறந்த ஆட்சி என்பது நீங்களே முடிவு செய்து இங்கே வெளிப்படுத்தியிருக்கின்றீர்கள். ஒரு அரசாங்கத்துக்கு வருவாய் முக்கியம். வருவாய் இல்லாமல் எந்த திட்டத்தையும் செயல்படுத்த முடியாது. இங்கே பல திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று நீங்களே கோரிக்கை வைத்தீர்கள். அதே நேரத்தில் வரி போடக்கூடாது என்று சொன்னீர்கள். வரி போட வேண்டும், அது தாக்கு பிடிக்கிற அளவுக்கு வரி போடணும், அதுதான் முக்கியம். ஒருவர் ஐம்பது கிலோ எடை தான் தூக்க முடியும் என்று சொன்னால் அவ்வளோதான் தூக்க முடியும். அதுக்கு மேலே எழுபத்தஞ்சு கிலோ எடை தூக்கி வச்சா இடுப்பு தான் ஒடியும். அது மாதிரி தான் தொழிலும். தொழில் செய்கின்றவர்கள் அவர்களுக்கு பாதுகாப்பாக அரசு இருக்க வேண்டும். அந்த தொழில் செய்கிறவர்களுக்கு எந்த அளவுக்கு அவர்கள் தாக்கு பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் அதை அரசாங்கம் கவனமாக எடுத்துக்கொண்டு செயல்படுத்த வேண்டும். ஆனால் இன்றைய அரசாங்கம் அப்படி அல்ல.